ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பன்னிரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பான பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, என்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் நிச்சயமாக மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மீனராசியுடைய பண்பு நலன்களை பார்க்கலாம். மீனராசி அப்படிங்கிறவங்க ரொம்ப அமைதியானவங்க. நிறைய விஷயங்களை ரகசியமாக அவங்க மனதிலேயே வச்சிட்ருக்கவங்க அப்படின்னே சொல்லலாங்க. என்னதான் தனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் மற்றவங்க கிட்ட சிரித்த முகத்தோடு தான் எப்பொழுதுமே இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் அடிக்கடி வரும். இதனாலேயே மற்றவங்க கிட்ட சீக்கிரமாக கெட்ட பேர் எடுத்துருவாங்க. இவங்கக்கிட்ட கோபம் எவ்வளோ தான் வந்தாலுமே மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் முதல் இடத்துல நிற்பாங்க. யாராவது நம்மக்கிட்ட உதவி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு தயங்கி நிற்கிற ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க சடார்னு மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் நிற்கவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் இப்போ வரைக்குமே பணம் சார்ந்த விஷயத்தில் இந்த மீனராசிக்காரங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா வந்துட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க. பெண்களாக இருந்தால் பிறந்த வீட்டில் வசதி வாய்ப்போடு இருந்திருப்பாங்க. புகுந்த வீட்டுக்கு போய் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்கு நடந்த கஷ்டங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்தால் மற்றவங்களும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே மற்றவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்கிற மனநிலையில தான் இருக்கேன் அப்படின்றத மற்றவங்க கிட்ட காட்டிக்கிட்டே இருப்பாங்க இந்த மீனராசிக்காரங்க. இவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவங்களை ஏமாற்றுவது அப்படிங்கிறது ஒரு கடினமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையுமே ஏமாற்ற முடியாது.
யார் எவருன்னு தெரியாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மற்றவங்க கிட்ட பேசினாவே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்ற எடையை இவங்க வந்து மனசில் போட்டுருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஆற்றல் பெற்றவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. யார் மனதையும் புண்படுத்தாத அளவுக்கு இவங்களுடைய பழக்க வழக்கங்களும் இருக்கும், சொற்களும் இருக்கும். ஒருத்தங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா உடனே அவங்கள மாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. உடனே அவங்க மனது புண்படாத அளவுக்கு அவங்கக்கிட்ட எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் பேசக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெளியில் ஒன்றாவும் உள்ள ஒன்றாவும் பேச தெரியாது. எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக மற்றவங்க கிட்ட அவங்களுக்கு புரிகிற மொழியில் பேசிடுவாங்க. மேலும் நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் மற்றவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே இவங்களையும் சில பேர் வந்து ஏமாத்துறதா செய்கிறாங்க. இதனாலேயே மனம் உடைந்து போய் இவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் எதையும் நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு சந்தேக பார்வை அப்படிங்கிறது எப்பொழுதுமே அதிகமாக இருக்கும். இவங்க சந்தேகத்தோடு யாரையாவது பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இவங்க நினச்சபடியே ஒரு தப்பான விஷயம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகக்கூடிய ஒரு கால கட்டமைப்பாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப யோசிக்கிற திறன் பெற்றவங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான விஷயம் நடக்கும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள் மாதிரி என்ன விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக மீன ராசிக்காரங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் புரட்டாத்தி நான்காம் பாதம், உத்திரட்டாத்தி ரேவதி என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எச்சரிக்கையோடு எல்லாத்துலேயுமே ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவசரமாக எதையும் செய்ய தயங்காத குணம் பெற்றவங்க. மேலும் உங்களுக்கு பணவரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உடல் சோர்வு உண்டாகும். வீண் கவலை, வீண் வாக்குவாதங்கள் ஆகியவை வரும். முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்ப்புகள் நீங்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இதனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாக முடியும். பயணம் மூலமாக வியாபாரம், தொழில் விரிவாக்கம் பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும்.
நிதி நிலைமை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க செயல்திறமை மூலமாக கடின பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பார்கள். கஷ்டமில்லாத சுக வாழ்க்கை கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்கள் சொன்ன தேதியில் நல்லபடியாக நடக்கும். திருமண முயற்சியில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சுதந்திரமான எண்ணம் வரும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை தீரப்போகுது. எதிர்ப்புகள் நீங்க போகுது. பணவரத்து அதிகரிக்க போகுது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சில நேரத்தில் விபரீதமான எண்ணங்கள் தோன்றலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. பணிகள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை குறைய போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்க போகுது. எடுத்த வேலைகளில் மிக கவனமோடு செயல்படுவது நல்லதுங்க. மன வலிமை அதிகரிக்கும். மக்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி கிடைக்கும். கடினமான வேலைகளையும் எளிதாக செய்து முடிப்பீங்க. விளையாட்டுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது என்றாலுமே சில பல வாக்குவாதங்கள் இருக்கும். அதனால் பார்த்திருங்க. எல்லாத்துலேயுமே அளவோடு ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா தொல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவும் வராது. அடுத்தவங்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டிங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை உங்கள் பிரச்சனையாக மாறிடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. பகைவர்கள் பணிந்து போக வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விடாப்புடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களோடு மனசு தாபங்கள் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து போட வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வரும். மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அன்றாட பணிகளை கவனித்து கொண்டு மிக நிதானமாக இருக்க வேண்டுங்க. பெரியவர் சொல்படி நடந்து கொண்டீங்கன்னா தொல்லைகளை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளலாம். பலவிதமான சூழ்நிலைகளில் உங்களுடைய சாதுர்த்தியத்தால் எல்லா விஷயத்தையுமே சமாளிச்சிருவீங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானை வணங்கி வர எல்லா நன்மையும் கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். கடன் பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எட்டு ஒன்பது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக அது அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.